ஹலோ வீவர்ஸ், இப்போ நான் உங்களுக்கு முருங்கைக்கீரை சாம்பார் ஈஸியாக எப்படி செய்யலான்னு நான் சொல்கிறேங்க. இதுக்கு ஒரு முக்கால் டம்ளர் பருப்பு போட்டுக்கிறேங்க, வேக வச்சாச்சு. இப்போது இதில் நான் எடுத்துக்கிற கீரை வந்து வெறும் துளிர் கீரை தாங்க. இந்த சாம்பாருக்கு முத்தல் கீரையை வந்து கடையணும். சாம்பாராக வைக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி இளங்கீரையாக கொஞ்சமாக தான், நிறைய போடக்கூடாது. ஒரே ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கினா போதுங்க. இப்போ இதுக்கு தக்காளி ரெண்டு, வெங்காயம் ஒன்று, பூண்டு ஒன்றுங்க. எல்லாத்தையும் அப்படியே போட்டுடணும். போட்டுட்டு கொஞ்சம் இதுக்கு தேவையான உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் ஒன்றரை ஸ்பூனுங்க போதும். ஒன்று, ஒரு அரை ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் போதும். இப்போ கொஞ்சம் தண்ணியை ஊற்றிடலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொதிக்க விடணுங்க. இப்பயே கீரை போடக்கூடாது. இந்த மாதிரி இது ஒரு இது ஒரு விதமாக நான் செஞ்சு காமிக்கிறேன். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். கீரை கசப்பும் இருக்காது, கலரும் மாறாது. வெங்காயம், தக்காளி, பூண்டு, உப்பு போட்டு மஞ்சள் தூள் போட்டு அந்த பருப்பில் கொஞ்சம் நேரம் வேகணுங்க. ஒரு கொதி வந்த பிறகு தான் இந்த வெங்காயம்லாம் வதங்கின பிறகு தான், வெந்த பிறகு தான் இந்த கீரையை அலசி போட்டு ஒரே ஒரு கொதி தான் வரணும். அதுக்கப்புறம் புளியை கரைச்சி ஊற்றி இறக்கிடணுங்க. கீரையும் அதே கலரில் தான் இருக்கணும், ரொம்ப நேரம் வேகவே கூடாது. ஒரே ஒரு கொதி வந்த பிறகு புளியை கரைச்சி ஊற்றணுங்க. இப்போவே கீரை போடக்கூடாது. இந்த தக்காளிலாம் வெந்த பிறகு தாங்க போடணும். நான் எப்படி வெந்த பிறகு நான் எப்படி போடுறேன்னு பார்த்து சொல்கிறேங்க. இந்த அளவுக்கு தக்காளி வெங்காயம் வெந்துடணுங்க. தக்காளி வெங்காயம் வெந்த பிறகு இந்த கீரையை அலசி போடணும். ஒரே ஒரு புடி கீரை தாங்க. நிறைய போட்டால் அப்படியே சேர்ந்தா அப்படி ஒரு மாதிரியாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி இளங்கீரை போடுறதா இருந்தால் நம்ம கொஞ்சம் தாங்க போடணும். அது கடையிறதுக்கானா அப்படி போட்டுக்கலாம் கொஞ்சம். இப்போ அவ்வளோதாங்க. இதை போட்டாச்சு. ஒரே ஒரு கொதி தாங்க. ஒரே ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கூட கொதிக்க வேணாம். கொதித்த பிறகு நான் இந்த அளவு தாங்க புளி எடுத்துங்கிறேன். ஏன்னா ஏற்கனவே ரெண்டு புளி இது ரெண்டு தக்காளி போட்டேங்க.
இது பாருங்கள், புளி வந்து இவ்வளோண்டு தாங்க, கொஞ்சமாக தாங்க போடணும். ஏன்னா ரெண்டு தக்காளி போட்டுக்கிறேன், அதனால் கொஞ்சமாக புளி ஊற்றினா போதுங்க. நான் அந்த அந்த அளவுக்கு தான் புளியை கரைச்சி எடுத்து வச்சுட்டுக்கிறேங்க. இப்போது கீரை பச்சையாகவே தாங்க இருக்கும், ரொம்ப நேரம் கொதிக்க விட வேணாம், ஏன்னா இளங்கீரை. இப்போ இந்த புளியை ஊற்றிடலாங்க. அவ்வளோதான். ஒரு கொதி வரட்டும், தாளித்து இறக்கிடுற வேலை தான். ஈஸியான வேலைங்க இது, கடையிற வேலை இல்லை. இதே மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ஒரு கொதி வந்த பிறகு தாளித்து இறக்கிடுற வேலை தாங்க. அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். கீரை இந்த அளவுக்கு பச்சையாகவே தாங்க இருக்கணும். ஒரே கொதிலே சீக்கிரம் வெந்துடும். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். வச்சுங்க. இப்போ கடுகு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் கடுகு, ஒரே ஒரு மிளகாய், கடுகு பொரியட்டும், கொஞ்சம் ஜீரகம், அவ்வளோதாங்க. கடுகு பொரியட்டுன்ட்டு எடுத்து ஊற்ற வேண்டியது. ம் போதுங்க. இதாங்க சுவையான முருங்கைக்கீரை சாம்பார் எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாமே அப்படியே பச்சையாகவே இருக்குது பாருங்கள் கீரை. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். முருங்கைக்கீரை சாம்பார் ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரே ஒரு டென் மினிட்ஸ் இருந்தால் போதுங்க. ரொம்பலாம் கொதிக்க வச்சிங்கன்னா கசப்பு வந்துடும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க.